வாங்கப்பா, இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்ன வீடியோனா, வாழைப்பூவும் முருங்கைக்கீரை இது ரெண்டையும் வச்சு தான் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிளகாய், வெங்காயம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ நம்ம இப்போது கடுகு தான் போட்டு தாளிக்க போகிறேன். கடுகு போட்டுடலாம். கடுகு வடிக்கிற டைம்லேயே நம்மளோட காஞ்ச மிளகாய் அதையும் இதில் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டோன்னா தான் காரம், அதுக்கு வேறு காரம் போட போகிறதில்ல. அப்புறம் வந்து நம்மளோட பருப்புகள், அதாவது கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அது ரெண்டையும் போட்டேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். இப்போ நம்ம காரத்துக்கு இந்த வாழைப்பூக்கு போடுற காரம் என்னென்னா, அந்த காஞ்ச மிளகாய் 3 மிளகாய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காரமே போதும். இப்போ நான் ஒரே ஒரு வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும் எல்லாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் வாழைப்பூவையும் சேர்த்து செய்கிறப்போ வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊர்ல எல்லாம் அம்மாலாம் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். வாசனையே கம கமன்னு வருது. இந்த பருப்பு இதை தாளிக்கும் போதே வாசனை செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வாழைப்பூவை தான் போடணும். அது நல்லா வெந்த பிறகு தான் முருங்கைக்கீரையை லாஸ்ட்டாக சேர்க்கணும். நல்லா வதங்கட்டும். இது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி பல்லாரி தான் இருந்துச்சு, அதை தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். சாம்பார் வெங்காயம் போடுறப்போ இன்னமும் நல்லா ஒரு கம கமன்னு வாசனை இருக்கும் தாளிக்கும் போது. எந்த பொருளுக்குமே சாம்பார் வெங்காயம் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன நம்மளுக்கு உரித்து எடுக்க அது கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். ஃப்ரீயாக உட்காந்துருக்கிறப்போ உரித்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம வாழைப்பூவை சேர்த்துடலாம். இப்போ ஓரளவு வதங்கிட்டு பார்த்தீங்களா, போதும். இப்போ வந்து வாழைப்பூ இந்த பாருங்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டால் தான் அதோட பாலெல்லாம் அதுலேருந்து கக்கும். இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சிட்டு எடுத்து போட்டுடலாம். தண்ணி தேவையில்லை நமக்கு, அப்படியே புழிஞ்சு போட வேண்டியதுதான். எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து மொத்தமாக வறண்டி போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நான் ஒரு பூ பெரிய பூவாக இருந்தது, அதில் வந்து கால் வாசி தான் நான் ஆஞ்சிருக்கேன். ஃபுல்லாக போட்டோன்னா நிறைய வந்துடும். மீதி இருக்கிறத வடை சுடலான்னு வச்சுருக்கேன். அது அப்புறமா நான் உங்களுக்கு வாழைப்பூ வடையும் வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள், இது நல்லா இப்படி ஓரளவு வதக்கி விட்றணும். ஏன்னா அந்த அதில் வந்து பாலோட ஸ்மெல் இருக்கும். வாழைப்பூவில் அந்த பால் நம்ம அரியும் போதே பிசு பிசுன்னு வருது பாருங்களா, அந்த ஸ்மெல் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும். இப்போ நான் கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன்.
இது வந்து ஹிமாலயன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த பாருங்கள், ஒன்று ஒன்று தான் அதில் அப்படி இது கிடக்கு. அதாவது இந்த ஹிமாலயன் சால்ட்டு இது அதுதான் போடுறேன். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நமக்கு தேவையான அயோடின் இதிலே கிடச்சிரும். இது வந்து பவுடராகவும் கிடைக்கிது. ஹிமாலயன் சால்ட் வந்து உங்களுக்கு பவுடராகவும் கிடைக்கிது. அப்படியே ஜாடியில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது. கலர் கலராக இருக்கும் கொஞ்சம். இந்த பார்த்தீங்களா, இது வந்து இந்து உப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து சேர்க்குறப்போ நமக்கு வந்து நமக்கு சாதாரண கல் உப்பு வந்து ஒரு 20 ரூபா 25 ரூபா கிடச்சிரும். இது வந்து 80 ரூபா அந்த மாதிரி வருது ரேட்டு ஒரு பாக்கெட்டு. பார்த்தீங்களா, கலர் கலராக இருக்குது பாருங்கள். இதை சேருங்க சமையலில். இது வந்து பவுடராகவும் கிடைக்கிது, பிங்க் கலரில் இருக்கும் அந்த பவுட்ரு. அந்த மாதிரி சேர்த்தோன்னா நமக்கு தேவையான அயோடின் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கிடச்சிரும். அதுக்கு தான் அந்த உப்பு. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், வைத்தியம் பார்க்குறோம். முன்கழலை நோயின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ எல்லாம் நிறைய பேருக்கு அந்த தைராய்டு ப்ராப்ளம் இதெல்லாம் வருது பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து இதெல்லாம் சேர்த்தோன்னா இது எல்லாமே அவங்களுக்கு வராது. அதுக்கு தான் இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ ஓரளவு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். அதுக்கு பாருங்க, கொஞ்சம் அது அப்படியே முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்க, அவ்வளோதான். அப்படியே அது வேகட்டும். ஓரளவு வெந்த பிறகு நம்ம வந்து முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். அடுத்தது இது அப்படியே வேகட்டும். இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் நல்லா தண்ணியில் போட்டு கழுவிக்கிங்க. கழுவிட்டு புழிஞ்சு ஒட்டை புழிஞ்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அதில் போடும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி கழுவிடணும் முருங்கைக்கீரையும். அது ஏன்னா நம்ம பறிக்கிறப்போ மண்ணில் விழுவோம், அதனால் இப்படி கழுவுனாலே நம்மளோட குட்டி குட்டி காம்பெல்லாம் கூட அதில் போயிடுது பாருங்களேன். சூப்பராக பாருங்க. கழுவிட்ட பிறகு பார்த்திங்கன்னா பாருங்கள், சின்ன காம்பெல்லாம் அதிலே போயிட்டு பாருங்கள், தண்ணியில் போயிடுது. இப்போ வந்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றிட்டுங்க பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரை கழுவி வச்சுருக்கோமா, அதிலே லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே போதும் இதுக்கு. கீரை வந்து அப்படியே அதில் சேர்ந்து வெந்துடும். கீரைக்குன்னு ரொம்ப தண்ணி தேவையில்லை. இப்படியே போட்டு வதக்க வேண்டியதான். இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்றப்போ வந்து ஒன்று சேர்ந்து வெந்துடும். அந்த உப்பெல்லாம் முன்னாடியே போட்டுட்டோம், எல்லாமே அதிலே எடுத்துக்குவோம். கீரையும் அப்படியே வதக்க வேண்டியதான். ஏன்னா கீரையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம கழுவி எடுத்ததுனால அதில் லைட்டாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே போதும். இந்த முருங்கைக்கீரையிலேயும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதுவும் முருங்கைக்கீரை ஸ்பெஷலாக எல்லா கீரையோடையும் அயன் சத்து நிறைய உள்ளது. வாழைப்பூவும் மருத்துவ குணம் உள்ளது. இது ரெண்டையும் சேர்த்து செய்கிறப்போ பெண்களுக்கு ரொம்ப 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 நல்லது. பெண் குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி வாழைப்பூ முருங்கைக்கீரை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. என்ன இதில் கட்டி போடாமல் கொஞ்சம் கிளறணும், அவ்வளோதான். கிளறிட்டு இது ரசம், சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கிட்டு ஒரு 3-4 நிமிஷம் வதக்கியிருப்பேன், அவ்வளோதான். இந்த கீரையும் வாழைப்பூவும் ஒன்று சேர்ந்து பாருங்கள் நல்லா சூப்பராக வதங்கி வந்துட்டு ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இது இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். வாழைப்பூவும் கீரையும் சேர்த்த பொரியல். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான பொரியல். பார்க்கும்போதே எப்படி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.